Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு காரம் சாரமான மசாலா கார குழி பணியாரம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் இட்லி மாவு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து, ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகும் சீரகம் நல்லா பொரிஞ்சு நம்ம பருப்பும் பொன்னிறமாக ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து ஒரு டீஸ்பூன் பொடியாக கட் பண்ணி இஞ்சியும் சேர்த்து, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். எல்லா தாளிப்பும் சேர்த்ததும் ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து, கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவும் தாளிப்பும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மசாலா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ணி இஞ்சி சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் வறுத்து சீரகப்பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்குங்க. நம்ம மசாலாவை சேர்த்து கூடவே பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பானை ரொட்டி பேனை வச்சு பேன் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை குழி அளவு மாவை சேர்த்துக்கலாம். எல்லா குழிலையும் சேர்த்ததும் இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்த உடனே இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மாவை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா குழிலையும் ஃபில் பண்ணதும் இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பணியாரத்தை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா செவந்து பொன்னிறமாக வந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான காரம் சாரமான மசாலா குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்லாம் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃப் பண்ணி கார குழி பணியாரமாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டே ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.